ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு புது வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. டைட்டிலே வித்தியாசமாக இருக்குது, மின் உற்பத்தியில் விவசாயிகள் மின்சார வாரியம் அதிரடி அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே அப்படி தான். என்னென்னா வந்து விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற மின் நுகர்வை வந்து மின்சார வாரியம் வந்து வாங்க போகுது அப்படிங்கிறது அதனுடைய முழு விளக்கமும். இதை பற்றி நம்ம பின்னாடி டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, மின்சார வாரியத்துலேருந்து இலவச விவசாய மின் இணைப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது மத்தியில் இப்படி ஒரு நியூஸ் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு நீங்கள் விவசாயிகள் வந்து நீங்கள் தனி நபராகவோ இல்லை ஒரு ஒரு குழுவாகவோ இணைஞ்சு ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு சர்வே நம்பரில் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து மின்சாரம் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு 3 ரூபா 28 காசு வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி மின் வாரியம் வந்து ஒப்புதல் கடிதம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்காக வந்து மத்திய அரசு விவசாயிகளுக்கு வந்து பயிர் சாகுபடியில் மட்டும் இல்லாமல் மின்சார விற்பனை வாயிலாகவும் வருவாய் கிடைக்கிறதுக்கு பிரதமர் உழவர் சக்தி பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டம்னு ஒரு திட்டத்தின் மூலியமாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே வந்து உங்கள் நிலத்தில் சொந்தமாகவோ இல்லை வந்து விவசாயிகள் கூட்டு சேர்ந்தாகவோ இதை வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா சோலார் மின் நிலையம் நீங்கள் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஏழை விவசாயிகளாக இருக்கிறோம், எங்களால் எப்படி பாசிபிலிட்டி ஆகும், எங்களால் இது செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் செய்கிறதுக்கான வந்து நிறைய மானியம் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ வந்து மானியம்னு சொல்லி அதுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இதன் பிரதிபலன் வந்து நீங்கள் கண்டிப்பாக அடைய போகிறீங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் நமக்கு கிடைச்ச நியூஸை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது வந்து 25 வருஷத்துக்கு 3 ரூபா 28 காசு அப்படின்ற அடிப்படையில் வாங்குவாங்க. அப்படி உங்களுக்கு வந்து நிறைய இதில் பிரதிபலன் <coughs> நிறைய இதில் இதனால் வந்து இது பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பொருட்செலவு வந்து உங்களுக்கு ஆகும் பட்சத்தில் அதெல்லாமே மானியத்தில் கொடுக்க போகிறாங்க. இந்த தகவலை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ நிறைய பேர் இலவச விவசாய விண்ணப்பம் சம்மந்தமாக கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தகவல்களை கொடுத்துட்ருக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் வீடியோ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ப்ளஸ் வந்து பழைய வீடியோவை போடுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ யூடியூப்பில் என்னென்னா கான்ஸ்டண்ட்டாக வீடியோ போட்டுட்டு இல்லை அப்படின்னா வந்து சேனல் வந்து பெருசாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கே ரீச் ஆகாது அப்படிங்கிறனால தான் பழைய வீடியோவை போட்டுட்ருக்கேன். இனிமேல் குறைஞ்சபட்சம் வாரத்திற்கு ஒரு வீடியோவாவது நான் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த விஷயம் தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதை பற்றி நீங்கள் கீழே மறக்காமல் கருத்து கூறுங்க. நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.